Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு பலன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான ஒரு ராஜ யோகம், யாருக்கு யோகம், யாருக்கு விபரீத ராஜ யோகம், இத பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்குமே சரி நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவி சார்பாக ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் நாங்க எங்க டீம் சார்பாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இப்ப இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே ஆங்கில புத்தாண்டுங்கிறது எதை மையமா வச்சு எடுப்பாங்கன்னா, எந்த கிரகம் ஒரு ராசியில அதிகமாக பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதாங்க மையமா எடுக்க முடியும். அதுல இருக்கிறதுலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். ஒரு ராசியில ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார், ஒரு வருஷம் அவர் பயணிப்பார். அவரை வச்சுதான் மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. அது இல்லாம குரு பார்க்கிற எல்லா இடம் எல்லாமே புண்ணியங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு குரு பார்த்தா கோடி நன்மைன்னு பல மொழியை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பாரும்பாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட கிரகம் ஒரு ராசியில இரண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். அப்ப அவரையும் மையமா வச்சு எடுப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது இவங்க என்ன பாத்தீங்கன்னா ஒன்றரை வருஷம். இந்த ராகு கேதை கண்டு யாரும் அப்படியே பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஐயோ இவரா அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. ஏன்னா அவர் இருக்கிற இடத்த சொந்த வீடாக எடுத்து அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி ராகு கேது தாங்க. ஒரு மனிதனுக்கு ராகு கேதை வச்சு ஒரு ஜாதகமே பார்த்துடலாம். அப்படிப்பட்ட இந்த ராகு கேதை வச்சுதான் மையமா எடுக்க முடியும். ஏன்னா இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. இதுதான் இங்க பிளஸ்.
இந்த வருஷத்துல பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது எல்லாமே பெயர்ச்சி ஆகும்போது பலவிதமான யோகத்தை, விபரீத ராஜயோகத்தை ஒரு சில பேர் கொடுத்துரும். அது உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான். நான் ஏன் எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் கொடுக்குறேன்னா, சில பேர் ஃபுல்லா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு துல்லியமா இருக்குங்கிறாங்க. ஒரு சில Amman Arul TV நேயர்கள் சொல்றீங்க. இருந்தாலுமே ஒரு பொது பலனை எடுத்துக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இந்த வருஷத்துல எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, இதை பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு பகவானுடைய அனுகிரகம் பெற்ற மீனராசி அன்பர்களே, பொதுவாக குருவுடைய ஆசி இருந்தா எல்லாத்தையும் நம்ம ஜெயிச்சிடலாங்க. எல்லா விஷயத்திலும் சரி, குரு பகவான் மட்டும் இருந்துட்டா போதும், எல்லா விஷயத்திலும் நம்ம ஜெயிக்கலாம். அதான் குரு அருள்லையே திரு அருள்லையே குரு அருளுங்கிறாங்க. சாரி, குரு அருள்லையே திரு அருள் இல்லைங்கிறாங்க. அப்ப குரு பகவான் ஒரு ஜாதகத்துல மெய்யதான் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நல்லா ஒரு பலமா இருந்தாதான் எந்த காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். அப்படிப்பட்ட ராசி தான் மீன ராசி. அதுவும் கால புருஷனுக்கு அது பன்னிரெண்டாவது ராசி. ஏன்னா பன்னிரெண்டாவது ராசினால பாருங்க, சுக்கிர பகவான் உச்சமாவார். ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. ரொம்ப கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா மீனராசி தான் சொல்லணும். இவங்களுக்கு எல்லா கலையுமே புரியும். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லி கொடுக்க தேவையே கிடையாது. எந்த வேலையும் பார்த்த உடனே அதை பார்த்த உடனே செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி யாருக்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா மீனராசிகிட்ட இருக்கும். பயங்கரமா அதை சிந்திப்பாங்க. பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசி என்னத்தை காரியத்தை சாதிக்கணும் பயங்கரமா டேலண்டான குணம் இருக்கும். அறிவு சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே இவங்க தான் பண்ணுவாங்க. வெளிநாடா இருக்கட்டும், வெளியூரா இருக்கட்டும், எல்லாத்துலயும் சாதிக்கக்கூடிய நபர்கள் மீன ராசிக்காரங்க. தன்னம்பிக்கை விடாத நபர்கள் மீன ராசிக்காரங்க. தன்மானத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள் மீன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன யோகத்தை கொடுக்க போறார்? மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் நான் சொல்லுவேன். ஏன்னா மீனராசிக்கு பாருங்க, இப்ப விரய சனி போயிட்டு இருக்கு. அடுத்து ஜென்ம சனி நோக்கி வர்றாரு. இந்த வருஷத்துல சனி எல்லா மூணு கிரக பயிற்சி நடக்குதுங்க. சனி பயிற்சி நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது, குரு பயிற்சி நடக்குது. இந்த வருஷத்துல மட்டும்தான் இந்த எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. அதாவது இந்த வருஷத்துல. அப்ப ரெண்டு பாதி நல்ல பலனும் பாதி கெட்ட பலனும் பாத்தி மாத்தி சொல்லணும். ஏன்னா ரெண்டு விதமான பலனை பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு விரைய சனி போய்கிட்டு இருக்கு. இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, விரைய செலவு ரொம்ப அதிகமாச்சு மீனராசின்னு சொல்லுவாங்க. விரைய செலவு அதிகமாயிருச்சு குடும்ப ரீதியாக. விரைய செலவு மீனராசியை பொறுத்தவரை ரொம்ப செலவு பண்ணாங்க, நிறைய தடைகளை சந்திச்சாங்க, ஒரு சரியான ஒரு அனுகூலம் இல்லை.
வருமானத்திலும் சரி. ஏன்னா லாபத்துக்கும் பதினொன்னுக்கும் பன்னிரெண்டு கூடியவர் போய் இங்க ஒரு மூணு நாலு மாசமா பாருங்க ரொம்ப செலவு அதிகரிச்சிருக்கும். மீனராசியை பொறுத்தவரை கடுமையான செலவு, ஒண்ணு மருத்துவ செலவு, இல்ல விரைய செலவு, கடுமையான செலவு, லாபம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம் பெருசா மீனராசிக்கு சொல்லிக்கிறாப்புல கிடையவே கிடையாது. எல்லாமே தடை பண்ணார், எல்லாமே பிளாக் பண்ணார். அது இல்லாம குரு பகவான் பாருங்க உங்களுக்கு வக்ரமா இருந்தாரா ரெண்டு மாசமா பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடை ஆனிச்சு. யாரு ஜாதகத்துல திசா புத்தி மட்டும் நல்லா இருக்கோ அவங்களுக்கு மட்டும் தான் நல்லா பலன். எல்லாரும் சொல்லுவாங்க மீனராசி எல்லாத்துக்குமே பாதிக்காதுங்க. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல நல்ல திசைகள் புத்திகள் நடந்துட்டா எல்லாமே ராஜயோகமா வரும். ஏழரை சனி தான் மிகப்பெரிய யோகத்தை பார்ப்பா ஒரு சில பேர். சில பேர் என்னமா சொல்லுவாங்க, ஏழரை சனி வந்த பிறகு எனக்கு யோகமா இருந்தது, ரெண்டரை வருஷம் தாங்க நல்லா வருமானம் திட்டுறேன், நல்லா நான் பெரிய ஆளானேன், வீடு வாங்கினேன், கார் வாங்கினேன், பங்களா வாங்கினேன், செலவு பண்ணேன், இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்றதும் மீனராசிக்காரா தான். இது எல்லாத்துக்குமே பாதிக்காது. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லைன்னா அவங்க லக்ன புள்ளியை பார்க்கணும். நம்ம எந்த நேரத்துல பிறந்தோம், பிறந்த நேரத்தை வச்சு நமக்கு என்ன லக்னம் உழுவுது, எந்த கிரகம் இப்ப தசாபதி நடத்துது, அந்த கிரகம் நல்லதா கெட்டதான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கணும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகம் தான் நமக்கு கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். எல்லாமே ஒரு பொது பலனை மட்டும் நீங்க பாருங்க தயவு செய்து. என்னை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல டைமிங் இனிமே இருக்குது. எதை தொட்டாலும் சரி என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பலனை நீங்க பார்க்க போறீங்க. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய டைமும் வருது என்னை பொறுத்தவரை. ஏன்னா ஜென்மசனி என்னை பொறுத்தவரையும் சனி பகவான் வந்து விரைய செலவு ரொம்ப அதிகமா கொடுக்க மாட்டார். ஜென்மசனி பெருசா ஒரு மந்தத்தன்மை தான் கொடுப்பா தவிர நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அது இல்லாம உங்களுடைய ராசி அதிபதியானவர் நாலாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆறுவாரு. ராகு பகவான் பாருங்க உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போயிடாரு. உங்க ராசியை விட்டு ராகு விலங்குவது ரொம்ப நல்லதுங்க. எல்லா விஷயத்திலும் ஏமாந்துட்டாங்க தெரியுங்களா மீன ராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலும் ஏமாந்துருப்பாங்க. நிறைய விஷயத்துல ஒரு நல்ல இவங்க எப்போதுமே அறிவாளி தான், ஏதோ ஒரு விஷயத்துல கோட்டட்டுருவாங்க. ஐயோ போயிட்டு பெருசா பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேங்க, நம்பினே நம்ம நல்லா பழகுனாரு, நல்லா பழகிட்டே இருந்தா டக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் பழக்க வழக்கம், ஆனா இந்த விஷயத்துல பண விஷயத்துல எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, பொருளாதாரம் சரியா இல்லை, வேலை சரியாவே கிடைக்க மாட்டேது, வேலையில எனக்கு கீழே உள்ள வேலை பார்த்தாலாம் மேல் பொசிஷனுக்கு போயிட்டாங்க, ஆனா என்னால போக முடியல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அது இல்லாம கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலையில உத்தியோகத்துல பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் நிறைய பேருக்கு அந்த தடைகள் இருந்துச்சு. திருமண வாழ்க்கையில நிறைய தடைகள் இருந்துச்சு. என்னை பொறுத்தவரை இனிமேல் தடைகள் இருக்காது. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, பதினோராம் வீட்டு சனி பகவான் யாருக்கு யோகமா இருக்கோ அது நேரம் ஏழாம் இடத்தை அவர் சனி பகவான் பாக்குறாரு. திருமண பேச்சு நிறைய பேருக்கு பேசுவாங்க அந்த காலகட்டத்துல பாத்துக்கோங்க. நிறைய பேருக்கு திருமணங்கள் கைக்கூடி வரும். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, முதல் திருமணம் சரி, எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன்.
படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள் எல்லாமே மீனராசி உள்ளவங்க எல்லாத்துக்குமே அறிவுத்திறன் இப்ப சூப்பரா இருக்கும். நாலாம் இடத்துல புதனுடைய வீட்டுல இந்த குரு பகவான் போய் உட்கார்றாரு. அப்ப படிப்பு கல்வியை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவார். அப்ப கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்வி சார்ந்த விஷயத்துல சொல்றேன், சூப்பரா இருக்கு. ஏன்னா கல்விக்கு புதனை தான் எடுக்கணும். அப்ப கல்விக்காரங்க வீட்டுல தானே அந்த குரு போய் உட்கார்ந்துருக்காரு. அவர் நேரா பாருங்க, பத்தாம் இடத்தை பாக்குறாரு, எட்டாம் இடத்தை பாக்குறாரு, பன்னிரெண்டாம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப கல்வியில சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கிறவங்களா எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் அங்கேயே வேலை கிடைச்சிரும். நான் சொல்றேன், கண்டிப்பா பாருங்க, வெளிநாட்டுல உள்ளவங்க வெளியூர்ல உள்ளவங்க வேலை உத்தியோகத்துல அங்கேயே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. இப்ப வாங்கணும் இடம் வீடு ஆல்ரெடி வாங்க பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. கண்டிப்பா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் வாங்கிறீங்க. நான் குரு பயிற்சி வீடியோ தனியா கொடுப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க வீடு வாங்குற யோகம் வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நான் இதுல எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர் யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா சூப்பரா இருக்கு இந்த காலகட்டத்துல, பாத்துக்கோங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நிறைய பேருக்கு உண்டுங்க. கண்டிப்பா வழக்கு பிரச்சனை பார்க்காத ஆளே இல்லை. ஏதாச்சும் ஒரு விஷயத்துல கோர்ட்டு கேஸ்ல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு ரொம்ப தடுமாறி இருப்பீங்க. இனிமே தடுமாற மாட்டீங்க. இனிமே வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அந்த தடைகள் நீங்கிரும். இப்ப வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம், இதில் உள்ள கோர்ட்டு கேஸ் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். நிறைய பேருக்கு சுப செலவு அதிகமா வருது பாத்துங்க. இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க செலவை மட்டும்தான் மீனராசிக்காக பண்ணணும், பாத்துக்கங்க. ஒண்ணு இடத்துல போடுங்க, வீட்டுல போடுங்க, வண்டியில போடுங்க, வாகனத்துல போடுங்க, வெளிநாடு போங்க, வெளியூர் போங்க, இது எல்லாமே பண்ணிக்கோங்க. இந்த என்னுடைய முதல் பலனே நான் மீனராசி தான் சொல்லுவேன். இதெல்லாம் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. பன்னெண்டாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல கேது, அதனால வெளிநாடு வெளியூர்லாம் சூப்பரா இருக்கும். வேலை கிடைக்காதுன்னா வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். வெளியில வெளியில முயற்சி பண்ணாலும் சரி, வெளியூர்ல முயற்சி பண்ணாலும் சரி, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். என்னை பொறுத்தவரை நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் குறையாதுங்க. ஏன்னா குரு வந்து நிற்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசிரத்துல போறாரு. அப்ப வருமானத்தை அவர் குறைக்கவே மாட்டார். சனி போகக்கூடிய நட்சத்திரம் குருவோட சாரத்துல தான் சனி பகவானே இப்ப இறங்குறாரு. புரட்டாசி நட்சத்திரம் அதாவது நாலாம் பாதத்துல போறாரு. அப்ப அங்கேயும் குறை கிடையாது. வருமானமும் திருப்தியா உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. இப்ப வருமானங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய வாய்ப்பு. வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டு வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்கே வேலை பார்த்தாலும் சரி, இப்ப நல்ல வேலை வரும். ஆனா வேலையை ஒரு மாற்றம் சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கும். இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறவே மாறாது. மீனராசியை பொறுத்தவரை கண்டிப்பா ஏழரை சனியில மாறிதான் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். உடம்பு ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும். ஆறாம் இடத்துல கேது இருக்கு, பயப்படாதீங்க. ஆறாம் இடத்துல கேது இருந்தா இங்க கெட்டதை செய்ய மாட்டாரு. சூரியோட கால்கள் தான் போறாரு, பெருசா பாதிக்காது. குடும்ப ஆரோக்கியம், எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும், உடனே சாங்ஷன் ஆகும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சார்ந்த விஷயம், திருமண பேச்சுகள், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர் மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பண்ணும். தொழிலை புதுசாக ஸ்டார்ட் பண்றவங்க பண்ணுங்க. ஆனா ஜாதக தசாபதி நல்லா இருக்கணும், அப்பதான் தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும். அதெல்லாம் நல்ல யோகத்தை கொடுத்துருவாங்க. ஏன்னா ஏழரை சனி ஒரு சிலர் பலவீனத்தையும் காட்டிடும், அதனால சொல்றேன்.
இப்ப வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து கேட்கக்கூடிய கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஆறுல பன்னெண்டுல ராகு கேது இருந்தாவே லாட்ரி யோகம் உண்டு. அப்ப வெளிநாட்டுல வெளியூர் உள்ளவங்க நான் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ண பாருங்க. ஆல்ரெடி நான் சொன்னேன், வெளிநாடு வெளியூர் மூலம் உங்களுக்கு காசு பணம் வரணும். எடுத்தோடனே முதல் பணம் தான். என்னை பொறுத்தவரை மீனராசி வெளிநாடு மூலமா லாட்ரி யோகம் கண்டிப்பா அடி அடிக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். யாரெல்லாம் மருத்துவ ஃபீல்டு நிறைய பேர் மீனராசியார இருக்காங்க, எடுத்து பார்த்தா சொல்லுவாங்க. ஆசிரியர் வேலை நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு சம்பந்தம் சம்பந்த ஒரு தொழில் இருக்கு பார்த்தீங்களா, அதுல நிறைய பேர் இருப்பீங்க. இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த விஷயங்கள், இரும்பு சார்ந்த துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்ல வேலை பார்ப்பாங்க. பணம் புழங்குற இடத்துல வட்டி தொழில், பணம் புழங்குற இடம், I T I field, share marketing, commission agency, இது எல்லாமே நிறைய பேர் இந்த மீனராசியில இருப்பீங்க. இதெல்லாம் இந்த பேனா பிடிச்சி எழுதுற வேலைக்குள்ள எல்லாமே இந்த மீனராசிக்கு சூப்பரா வரும். இதெல்லாம் நிறைய பேர் புழங்குவீங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சப்போர்ட்டா இருக்கு, பாத்துக்கோங்க. நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. ரொம்ப பொறுமையா இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க வாழ்க்கையில, சரிங்களா? ஏன்னா மூணாம் இடத்துல இந்த குரு குரு வேற வக்ரமா இருக்கு. பிப்ரவரி மாசம் மட்டும் வக்ரமா இருக்காரா, எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தடை பண்றாரு. குடும்பத்துல செலவை கொடுத்தாரு, வருமானம் தடை பண்ணாரு, எல்லாமே ஒரு சரியா இல்லை, ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துட்டாரு. இனிமே மந்தமான தன்மை வராது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா நிறைய பேர் வெளிநாடு போகக்கூடிய யோகம் வருதுங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க பண்ணணும், பாத்துக்கங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கு. லாப வருமானம் நல்லா இருக்கு. உத்தியோகத்துல உயர்பதவி கிடைக்குது. எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ப்ரொமோஷன் உங்க பக்கம் தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றியா வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்துல இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும், பாத்துக்கோங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஏழரை சனியில ரொம்ப அடி வாங்கினது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். ரொம்ப உடல் ரீதியா ஒரு ரொம்ப விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள், நிறைய தடைகள், தம்ப தாமதங்கள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், நண்பர்கிட்ட கூட வர பிரச்சனை எல்லாமே எல்லாமே சந்திச்சிங்க. இனிமே சந்திக்க மாட்டீங்க. இனிமே வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கொடுப்பார். அதே மாதிரி கலை சம்பந்தப்பட்ட விஷயம், இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயம், லாப சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதனால அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. எல்லாமே மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலம் நிறைய வெற்றிகளை தேடி வருது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வருது பாருங்க உத்திரட்டாதி பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும், டேலண்டான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம் இருக்கும். இனிமே பாருங்க எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு, கல்வி, உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு, வெளியூர். அதே மாதிரி பாருங்க I T I, share marketing, commission agency எல்லாமே சூப்பரா இருக்கு. இனிமே எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். அதாவது இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், குடும்பத்தை அனுகூலம், இது எல்லாமே தேடி வரும். ஒரு நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க, மருத்துவ செலவு வராது, நல்ல ஒரு மாற்றம் வரும். எங்க போய் நீங்க லோன் கேட்டால் லோன் சாங்ஷன் ஆகும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம் மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.